இங்க ஒரு ஸ்பேஸ் மவுண்டிங்ல மவுண்ட ஷிப்போட வால செக் பண்ணிட்டு இருக்கான் அப்போ சடனா அவனோட கையை அந்த ஷிப்போட வால் வாழ்க்குள்ள மாட்டிக்குது அவனோட கையை வெளியில எடுக்க ட்ரை பண்ணலாம் ஆனா முடியல அதே நேரம் ஷிப்போட வால் அவனோட கையை வேகமாக உள்ள பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிது பயந்து பண்ணாவே பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான் அவன் கத்துற சத்தத்தை கேட்டு அங்க வந்த ஷிப்போட க்ரூ மெம்பர்ஸ் ரெண்டு பேரும் அவங்களோட கையை ஷிப்போட வால் குள்ள மாட்டிட்டு பார்க்கறாங்க உடனே மூணு பேரும் சேர்ந்து புஷ் பண்ணி இழுக்க மவுண்டி இப்ப வெளியில வர்றான் அடுத்த செகண்ட் அந்த ரெண்டு பேரும் ஷாக் ஆகி மவுண்டியாவே பாக்கிறாங்க அப்பதான் மவுண்டி பாக்குறான் அவனோட கை இப்போ கொஞ்ச நேரத்துல மற்ற குரூ மெம்பர்ஸும் அங்க வராங்க இதெல்லாம் பார்த்துட்டு போது அவங்களுக்கு ஷிப்ல ஒரு வினோதமான சத்தங்க அந்த சட்டம் வர இடத்துல போய் பாக்குறாங்க அங்க பார்த்தா மவுண்டியோட துண்டான கை இன்னும் ஆக்டிவா ஷிப்போட ஃபுளோர்ல ஊர்ந்து போயிட்டு இருக்கு இதை பார்த்து க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரும் பயத்துல அந்த கையை ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல வைக்காங்க அந்த கை உங்க கிட்ட இதையோ சொல்ல டைப் பண்ணிட்டு இருக்கு இதை புரிஞ்சுக்கிட்ட மவுண்டி அந்த கை கிட்ட ஒரு பெண்ணை கொடுக்குறான் அந்த கை இப்போ அங்க இருக்க ஃபுளோர்ல ஒரு ரெண்டு கோட போடுது ஆல்ரெடி ஷிப்ல இறந்து போன நிலமையில இருக்க ஒரு அஸ்டனோட தான் பூமிக்கு போற வழியை காட்டக்கூடிய தொலைஞ்சு போன கைரோஸ்கோப் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கை விழுந்தது உடனே அந்த க்ரூ சேர்ந்தவங்களும் அந்த அஸ்டனோட உடம்புல இருந்து அந்த தொலைஞ்சு போன கைரோஸ்கோப்பை கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க எடுத்து கைரோஸ்கோப்பை ஷிப்போட கோர் டிவைஸ்ல பிக்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் ஷிப் ஸ்பீடாக அனலைஸ் பூமியோட லொக்கேஷனை கண்டுபிடிச்சு காட்டுது உடனே ஷிப்பும் பூமியை நோக்கி வேகமா போக ஆரம்பிக்குது கொஞ்ச நேரத்தில் பூமியோட ஆர்பிட்ல இருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துல ஷிப் வந்து நிற்குது எல்லாரும் எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க ஆனா அவங்களுக்கு தெரியாது இது அவங்க வாழ்ந்த அவங்களுக்கு பழக்கப்பட்ட பூமி கிடையாது ஏன்னா பல உலக போகிறதுக்கு அப்புறமா பூமி இப்போ பழைய நாகரிகத்துக்கு மாறி இருந்திருக்கு அதாவது புராதான காலத்துல இருந்த பூமி மாதிரி நிறைய வித்தியாசமான கிரியேச்சர்ஸ் இப்போ பூமியில இருக்கிறத கட்டுறாங்க